BLACK THUNDER இந்த இடத்துல நம்ம என்னென்ன ரைடு போனோம், அதுவும் இங்கே மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ரைட்ஸ் எது எதுனா Columbus, super jet, octopus, sky train, rain forest, lucky falls, side winder, cannon ball, family raft, surf hill, Caribbean, wave pool, rain dance, அப்புறம் போட் ஹவுஸ். இந்த மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான ரைட்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. BLACK THUNDERக்கு பஸ்ஸில் வர மாதிரி இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மேஜர் சிட்டிஸ்லேருந்து டைரக்ட் பஸ் மேட்டுப்பாளையத்துக்கு இருக்குது. அதுவே நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வர மாதிரி இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே அங்கேருந்து டேரெக்டாக சேலம் வந்து, சேலத்துலேருந்து ஈரோடு வந்து, ஈரோடுலேருந்து மேட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா BLACK THUNDER reach ஆகிக்கலாம். ஒன்ஸ் BLACK THUNDER reach ஆனதும் வெளியே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இங்கேவே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உள்ளே போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டைமே கிடைக்காது. ஒன்ஸ் உள்ளே வந்ததும் இங்கேயே பார்க்கிங்லாம் இருக்குது. பஸ்ஸுக்கு 70யும் காருக்கு 30யும் டூ வீலருக்கு 10ம் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் பார்க்கிங்குமே இங்கே நீட் அண்ட் க்ளீனாக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கிங்கில் பஸ்ஸுக்கு தனியாக, காருக்கு தனியாக, டூ வீலர் விடுறதுக்கு தனியாக எல்லாமே தனித்தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென் பார்க்கிங் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு டிக்கெட் எடுக்க வந்தாச்சு. இங்கே அடல்ட்டுக்கு 990யும் சைல்டுக்கு 890யும் சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லாக்கருக்குமே இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பே பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்ட்டுக்கு 100ம் டெபாசிட் அமௌண்ட் 100ம் வச்சு டோட்டலாக 200 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்ஸ் டிக்கெட்டிங் ப்ரொசீஜர் முடிச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா அக்வாரியம். இந்த அக்வாரியமில் ஃப்ளோரான் ஃபிஷ்ஷு, ஷார்க் ஃபிஷ்ஷு இதெல்லாம் இல்லாமல் நிறைய வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு உள்ளே வந்தால் இங்கே பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. சின்னதாக ஜூ மாதிரியும் வச்சுருந்தாங்க. இந்த பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான கிளி, குருவி, இது மட்டும் இல்லாமல் கோழிலையுமே நிறையா வகையாக வச்சுருந்தாங்க. இந்த சின்ன அக்வாரியமில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறையா விதமான மீன்கள் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆஸ்ட்ரிச்சுமே இருந்துச்சு. அதுவும் பார்க்க நல்லாவே இருக்குது. ஒன்ஸ் அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நம்ம ரைடுக்கு வந்தாச்சு. ரைடை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ட்ரை ரைடு. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது தண்டர் ஸ்பின். இந்த BLACK THUNDERல முக்கியமான ரைடு நிறையா இருக்குது. அதில் ரொம்பவே முக்கியமான ரைடு இது ஒன்று. இந்த ரைடு பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான். இந்த ரைடு பார்த்தீங்கன்னா பெருசாக டேஞ்சர்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது முடிச்சுட்டு வெளியே வந்தால் தலையே சுற்றிடும், அந்த அளவு ஒரு ஸ்பின் இருக்கும். அந்த ரைடு முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தது கொலம்பஸ். இந்த கொலம்பஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா தீம் பார்க்லையுமே இந்த கொலம்பஸ் வச்சிருப்பாங்க. அண்ட் இந்த ரைடுமே ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான். ஸோ கிட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. BLACK THUNDERல மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஒரு ரைடுல இந்த கொலம்பஸும் ஒன்று. கொலம்பஸ் முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தது ஆக்டோபஸ் ரைடு. இந்த ரைடு வந்து ஒரு ஃபேமிலிக்கான ரைடு. கிட்ஸு, ஃபேமிலி யார் வேணா போகலாம். கிட்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரைடு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஆக்டோபஸ் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் வச்சிருப்பாங்க. ஆக்டோபஸை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தது ஸ்கை ட்ரெயின். இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலிக்கான ரைடு தான். நம்ம ட்ரை ரைடெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இந்த ஸ்கை ட்ரெயின் வந்தோம்னு வைங்களேன், இந்த ஃபுல் லேக்கையே சுற்றி காட்டுவாங்க. அண்ட் பெரியவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே இந்த ரைடு பிடிக்கும். ஆக்சுவலி BLACK THUNDERல ட்ரை ரைட்ஸ் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. அதில் எது முக்கியமான ரைடோ அது நான் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி வேறு ஏதாவது முக்கியமான ரைட்ஸ் இருந்தால், ஐ மீன் ட்ரை ரைட்ஸ் இருந்தால் அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்ஸ் அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வாட்டர் ரைடுக்கு வந்தாச்சுங்க. வாட்டர் ரைடில் முக்கியமான ஒன்று இந்த லக்கி ஃபால்ஸ். ஏன்னா நம்ம நேரில் வேற எதுவும் வாட்டர் ஃபால்ஸ் கூட இந்த அளவு பிரம்மாண்டமாக பார்க்க முடியாது. ஏன்னா அதை விட நல்லா பிரம்மாண்டமாக வச்சிருந்தாங்க இந்த லக்கி ஃபால்ஸ். இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலில் எங்கே போனாலும் செம ஹாட்டாக இருக்கும். அதை தாண்டி நம்ம பிளாக் தண்டரில் இந்த லக்கி ஃபால்ஸுக்கு வந்தால் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக பார்க்கறதுக்கும் நம்ம ஏதோ உண்மையான ஃபால்ஸுக்கு வந்த ஃபீல் கொடுக்கும். அதை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தது ரெயின் ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ உண்மையான ஃபாரஸ்ட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கும். அண்ட் இங்கே இருக்க செட்டப்புமே அந்த அளவு சூப்பராக வச்சிருப்பாங்க. சின்னதாக ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி, ரெயின் வர மாதிரி, அது இல்லாமல் குட்டி குட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரிலாம் செட்டப் பண்ணியிருப்பாங்க. BLACK THUNDER வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மர் டைமு இந்த இடம் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்பாட். BLACK THUNDERல எனக்கு பிடிச்ச இடங்கள் நிறையா இருந்தாலுமே இந்த ரெயின் ஃபாரஸ்ட் நான் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த இடமும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தீம் பார்க்கை பொறுத்த வரைக்கும் ட்ரை ரைடு ஃபர்ஸ்ட் முடிங்க, வெட் ரைடு நெக்ஸ்ட் முடிங்க. ஏன்னா நீங்கள் முன்னாடியே வெட் ரைடுக்கு போயிட்டீங்கன்னா அடுத்தது ட்ரை ரைடில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இங்கே வந்தாலுமே பிஃபோராக ப்ரிப்பேர்டாக எல்லாமே பிளான் பண்ணி போங்க. அப்போ தான் நமக்கு டைமிங் கரெக்டாக செட் ஆகும்.
முடியுது சொல்லியிருக்காப்புல. கேவுக்குள்ள போக போகிறோம்.
ஃபேமிலி பூல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே ப்ளே பண்ணுற மாதிரி தான் இங்கே எல்லாமே இருக்கும். அண்ட் பைரேட்ஸ் ஆஃப் the கரேபியனில் வர மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செட் பண்ணி வச்சு இந்த வாட்டர் ரைடுக்கு வந்தீங்கனாலே half an hour time spend பண்ணுற மாதிரி இருக்கும்.
இருப்பாங்க.
ஏன்னா இந்த இடத்துல சின்ன பசங்க விளையாடுற மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. தண்ணி வந்து மேலே ஊற்றுற மாதிரி, தென் வால்கனோ மாதிரி, அப்புறம் சர்க்கஸ் விடுற மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி காமனாக ப்ளே பண்ணுறதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அடல்ட்டுக்கான ரைடுக்கு வந்தாச்சு. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது இந்த பூமராங் ஸ்லைடு. இது வந்து ஒரு மோஸ்ட் த்ரில்லிங் ரைடுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி த்ரில்லிங்கான வாட்டர் ரைட்ஸ் நிறையாவே இருக்குது இந்த BLACK THUNDER. ஆக்சுவலாக இந்த பூமராங் ஸ்லைடை பொறுத்த வரைக்கும் இந்த ரைடுக்கு 2 பேர் உட்காந்து, இந்த சைடு விண்டரும் ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான்.
போகலாம்.
இந்த பூமராங் ஸ்லைடு பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த சைடு விண்டரும். அதில் 2 பேர் போகிற மாதிரி இது சிங்கிளாக போகிறது. பூமராங் ஸ்லைடை பொறுத்த வரைக்கும் 2 பேர் போகிறதுனால பயம் அந்த அளவு தெரியாது. பட் இந்த சைடு விண்டர் அப்படி கிடையாது. சிங்கிளாக போகிறதுனால கண்டிப்பாக பயமாக இருக்கும். ஸோ பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. இந்த BLACK THUNDER முக்கியமான வாட்டர் ரைட்ஸில் இந்த ரைடுமே ஒன்று இருக்குது. இந்த ரைடு த்ரில்லிங்கான ரைடுன்றதுனால எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்த்தது சிங்கிள் மேன் ரைடு. ஆக்சுவலி இந்த BLACK THUNDER பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எல்லா ரைடுமே டைமிங் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமிங்லாம் நீங்கள் முன்னாடியே செக் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக போங்க. இந்த சிங்கிள் மேன் ரைடுமே ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான். சர்ஃப் ஹில் ரைடு இதுவுமே ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான். பட் ஆனால் இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் வெயிட்டை பேஸ் பண்ணி விடுவாங்க. ஏன்னா இது வந்து 2 ஹில்ஸ் ஏறி இறங்குற மாதிரி ஒரு ரைடு. வெயிட் அதிகமாக இருந்தால் நடுவில் மாட்டிப்பாங்கன்னு சொல்லி இதில் வெயிட் அதிகமாக இருக்கவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லா ரைடுமே அந்த மாதிரி இருக்காது. 1-2 ரைடு மட்டும்தான் வெயிட் அதிகமாக இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்ற எல்லா ரைட்லேயுமே அடல்ட்ஸ் எல்லாரும் போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில ரைடுலாம் பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து போங்க.
தண்டர் ரெயின் இது வந்து ஃபேமிலி எல்லாருமே போகிற மாதிரி ஒரு ஸ்பாட். இது எப்படின்னா மேலேருந்து ரெயின் ஊற்றுற மாதிரி ஒரு செட்டப். இந்த இடத்துக்கு கிட்ஸு, ஏஜ் பர்சன் யார் வேணால் வரலாம். அண்ட் இந்த தண்டர் ரெயினில் சாங்ஸ்லாம் ப்ளே பண்ணி எப்பயுமே ஆக்டிவாக வச்சுருந்தாங்க எல்லாரும். வேவ் பூல் மேக்ஸிமம் இந்த ரைடு பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தீம் பார்க்லையுமே இந்த வேவ் பூல் இருக்குது. இந்த வேவ் பூலுமே டைமிங் பேஸ் பண்ணி தான் விடுவாங்க. ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதுலேருந்து கண்டினியூஸாக ஹாஃப் அன் ஹவர்ஸ் இந்த வேவ்ஸ் இருக்கும். இந்த வேவ் பூல்ஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸுக்கு தனியாக வேணும்னாலும் இருக்குது, கேர்ள்ஸுக்கு தனியாக வேணும்னாலும் அந்த மாதிரி பிரித்து வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த வேவ் பூல்ஸ் வந்து ஒரு ஃபேமிலிக்கான ஸ்பாட்டு. ஸோ கிட்ஸுமே வந்து ப்ளே பண்ணலாம். மல்டி லைன் இது வந்து ஒரு அடல்ட்டுக்கான ரைடு. இந்த ரைடில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா நம்ம ரேஸ் போகிற மாதிரி ஒரு 2 பேராகவும் 3 பேராகவும் ஒரே டைமில் ஸ்லைட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோடலாம் போனால் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ரைடு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தது அக்வா ஸ்பைரல். இதுவுமே ஒரு அடல்ட்டுக்கான ரைடு தான். இங்கேயுமே சைல்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ரைடு எப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம போன ரைடெலாம் டேரெக்டாக போய் தண்ணியில் விழுகிற மாதிரியும் அதுக்கப்புறம் ஹில்ஸ் ஏறி இறங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக சுற்றி சுற்றி போய் விழுகிற மாதிரி இருக்குது. இந்த ரைடுமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த பிளாக் தண்டரில் வாட்டர் ரைட்ஸ் தான் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேராக வந்துக்கோங்க. அண்ட் இந்த ரைடோட பேர் வந்து தண்டர் பவுல். இந்த பிளாக் தண்டரில் எனக்கு பிடிச்ச ரைட்ஸில் இந்த தண்டர் பவுலும் ஒன்று. இந்த தண்டர் பவுல் ரைடு எப்படின்னா ஒரு டனலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த டனல் வழியாக போயிட்டு ஒரு புனல் வழியாக கீழே விழுவுற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் முக்கியமாக இந்த ரைடுக்கு ஸ்விம்மிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்விம்மிங் தெரியாதுன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு எதுக்கு ஸ்விம்மிங் தெரியணும்னா புனல் மாதிரி செட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஹைட்லேருந்து நம்ம விழுவுற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு எதுவும் அடிபடக்கூடாதுன்னு இது கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும். இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் டேஞ்சர்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் இருக்குது இந்த பிளாக் தண்டரில். அது எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். அண்ட் இந்த பிளாக் தண்டரில் இருக்க எல்லா ரைட்ஸுமே 5:30க்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எந்த ரைடு போகிற மாதிரி இருந்தாலும் பிஃபோர் 5:30க்கு போகிற மாதிரி பிளான் பண்ணுங்க. அண்ட் இந்த பிளாக் தண்டருக்கு நீங்கள் சீசன் டைம்லாம் வந்தீங்கன்னா நிறைய ஷோ மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக மிஸ் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள். அண்ட் இந்த இடத்துக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது முக்கியமான இடம் மிஸ் பண்ணியிருந்தா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.